ஆனால் இந்த வேதத்தை, இந்த இதிகாசங்களை, இந்த புராணங்களை ஒரு குறிப்பிட்ட சமூகம்தான் படிக்க முடியும், ஓத முடியும் என்கிற நிலை இருக்குமானால் இது எப்படிப்பட்ட அநீதி.
தமிழர்கள் இயக்கத்தின் சார்பாக அங்கே பொதுச் செயலாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கிட இயக்கத்தின் முன்னணி தோழர்கள் மேடைக்கு அன்பாக அழைக்கின்றோம். அன்பு அண்ணன் அவர்களுக்கு இந்த விழாவின் சார்பாகவும் விழா குழுவின் சார்பாகவும் அன்பு அண்ணன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி நாங்கள் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். விரைவில் நாம் இந்த மண்ணை ஆளுவோம், இந்த மண்ணை ஆளுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் உறுதியேற்கிறோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். இதோ அண்ணன் உங்களிடத்திலே.
ஆசை பெற்றார். இல்லை, அறிவிப்பு இந்த முக்கியமான பொறுப்பாளர் நம்ம கட்சி இல்லை. தேவராஜ் தெரியும், இளஞ்செழியன் தெரியும், வேற அருள்தாஸ்.
இது வந்து ஒரு பிரச்சனை இருக்குது ரொம்ப நாளாக. சின்ன கவரில் பட்டா கொடுக்குறியா? ஆமாம், 75 வருஷம்.
அது சரி. ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது நீதித்தமிழர் விடுதலை வெல்லாது என்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழ் பேரினத்தினுடைய பெருமைமிக்க முன்னோர்கள் பகுத்தறிவு பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர், சமூக நீதியின் பேரொளி தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார், சமூக அரசியல் பெரியார் தாத்தா மாசி ராஜா ஆகியோரினுடைய பெரும் புகழை அவர்களினுடைய பேர பிள்ளைகள் போற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த பெருமைமிக்க பேரெழுச்சியான நிகழ்வை நாம் தமிழர் கட்சியும் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கமும் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறது. களத்திலே நின்று உழைத்து நிகழ்ச்சி சிறக்க பாடாற்றிய என்னுடைய மதிப்பிற்குரிய அண்ணன் இளஞ்செழியன், நெறியாளரை செய்து கொண்டிருக்கிற தேவராஜ், என் அன்பிற்கினிய உடன் பிறந்தார் அருள்தாஸ், ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய என் உயிருக்கினிய உடன் பிறந்தார்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இங்கே உணர்வு எழுச்சியோடு ஒரு சேர கூடியிருக்கிற என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். ஒவ்வொரு தேசிய இனமும் வரலாற்றின் வழி நடந்துதான் தங்களினுடைய உரிமையை, கலை இலக்கிய பண்பாட்டை, அரசியலை எல்லாவற்றையும் காத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி வீழ்த்தப்பட்ட தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாங்கள் வரலாற்றின் வழியிலிருந்துதான் மீளெழுச்சி கொள்ள முடியும். தமிழர்கள் நாங்கள்.